நீங்களும் வாங்க முல்லைத்தீவு பீச்சில் ஃபன் பண்ணிட்டு போங்க. குடும்பம் குடும்பமா தீபாவளிக்கு வேறு லெவலில் கலகி கொண்டிருக்கணும். கொழும்பு கோல் பேஸில் பார்த்துருக்கலாம் எவ்வளோ சனத்தை. ஆனால் எங்கடா முல்லைத்தீவுல பாருங்க எவ்வளோ சனம். நாங்கள் பாடுற காட்டுறோம் அங்கே இருந்து. நான் வளர்த்த ஆசையெல்லாம் மேடை ஏறுமா, நாலு திசை சந்திப்பு போல் பாதை மாறுமா. இந்த இந்த என்னடா பாட்டு அடிடா அடி அடி. ஏதோ பைக் ஓடினா கிழமை நீங்க களைச்சி போய் நிற்கிறீங்களா ரெண்டு பேரும்? ஓடினது நாங்கள் மூன்று பேரும். மலையில மாட்டுப்பட்டோம். இன்றைக்கு போய் சேருவோம் ஒன்று தெரியாத முல்லைத்தீவுக்கு. பொடிகளும் கவலையாக தான் இருக்கிறாங்க. பாதை மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறோம். அங்கால தான் டவுன் இருந்தது. அந்த சின்ன பிள்ளையில சப்பாத்து வந்து விழுத்தி போட்டோம். நம்ம சமூக சேவையாளருங்களை தான் சங்க நிற்கிறார், எடுத்து கொடுக்குறார். இருக்கிறார். எங்கட புலிக்குட்டி வரார், இன்ஸ்பெக்டர் புலிக்குட்டி சார். இன்றைக்கு டியூட்டி இல்லையா உங்களுக்கு?
Duty leave.
லீவா? ரைட். ஆள் நல்ல வெறும் மேலோட நிற்கிறார். வெக்கப்படாத எங்கள் மக்களை பார்த்துட்டேன். கறியை பார்க்க சும்மா வாய் பணம் வணக்குது. அவன் இங்கே இதில் நாங்கள் கை வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா கறி எல்லாம் செம்மையாக இருக்கு. டேய் புது சொல்லாத மறையண்டு என்னோட போலீஸில் கேஸ் போட்டுருவாங்க. அது மறை இல்லை, சும்மா சொல்கிறாங்க. கோழி தான், கோழியும். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் முல்லைத்தீவு போகிறோம் தீபாவளி ஃபன் எடுக்கிறதுக்கு. ரெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில், அதாவது ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டுட்டு முல்லைத்தீவு போயிட்டு அங்கே உள்ள எங்களுடைய சிநேகிதங்களை சந்திக்க போகிறோம். சந்திச்சுட்டு முல்லைத்தீவில் உள்ள பீச்செல்லாம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஃபன் பண்ண போகிறோம். வீடியோ திறந்து பாருங்கள், என்னென்ன செய்கிறோம்னு மறக்காமல் நீங்களும் பார்த்து சந்தோஷமா இருங்க. இப்போ நாங்கள் சுட்டிபுரம் அம்மன் கோயிலில், கண்ணகை அம்மன் கோயிலில் வந்து, ஸோ அதாவது பயணங்கள் போய்க்குள்ள கும்பிட்டுட்டு போகிறது வழக்கம் தானே. அப்போ நாங்கள் இந்த பக்கம் போகிறதுண்டா எங்களுடைய கண்ணகை அம்மனை கும்பிட்டு தான் போகிறோம் நாங்கள். ஸோ நீங்களும் வழியாக கும்பிடுங்க. நிறைய மக்கள் வந்து பூசை நடக்குது, தீபாவளி பூசை நடக்குது. பைக்குக்கு டயர், எங்களுடைய டயருக்கு காற்று காணாததால் ஒரு இடமும் கடை, எல்லா இடமும் கடை பூட்டு தீபாவளிக்கு. ஸோ அப்போ கொடியாமத்தால் நாங்கள் வந்தோன் இருந்த இடத்துல ஒரு கடை, சைக்கிள் கடை திறந்துருக்குது. ஸோ சைக்கிள் கடை பம்பளை இருக்குத்தானே பைக்கு கடிக்கிறதுக்கு. தம்பி அடிக்க வடி வாடி. ஆ இந்த தான் இந்த தான் என்னடா பாட்டு அடிடா அடி அடி. அங்கால பெட்ரோல் அடிப்போமா?
சிறப்பா செய்து விடு.
சரி. சுட்டிபுரம் கோயில் தாண்டி வரைக்கல கொடியாமபுரம் ரோட்டில் அண்ணனோட சைக்கிள் கடை இருக்குது பாருங்க.
இப்போ நாங்கள் பரந்தன் சந்தியில் வந்து நிற்கிறோம். வளமையாக நாங்கள் வார கடை பரந்தனுக்கு வந்தாலே யாழினி யாழ் எங்கள் இந்த கடைக்கு வருவோம். எங்களோட போலோ சாக்காட கடையில் மழையை வந்துட்டு அப்படியே மெதுவாக இருந்து கீய கீய தோலை கீழே சாப்பிட்டுட்டு முல்லைத்தீவுக்கு போவோம். களைச்சி போட்டாங்க முடியல.
இல்லாட்டி போன் டிஷ் இருக்க இல்லையா? அதான்
எல்லாரும் ஷோட்டி சாப்பிட்றாங்க. படியல் ரோல், பருப்பு வடை. ஏதோ பைக் ஓடினா கிழமை நீங்கள் களைச்சி போய் நிற்கிறீங்களே ரெண்டு பேரும். ஓடினது நாங்கள் மூன்று பேரும். பருப்பு வடை சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் விஸ்வ மடுவில் நிற்கிறோம். மலையில மாட்டுப்பட்டோம். இன்றைக்கு போய் சேருவோம் ஒன்று தெரியாத முல்லைத்தீவுக்கு. பொடிகளும் கவலையாக தான் இருக்கிறாங்க. அங்கே சமையலெல்லாம் ரெடி. நாங்கள் கடைசியாக தான் போய் சாப்பிட போகிறோம். தீபாவளி மழையோட வந்துட்டு கவலையாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ நாங்கள் முல்லைத்தீவை வந்து சேர்ந்துட்டோம். இப்போ எங்களுடைய நண்பருடைய எங்களுடைய நண்பர் வந்து எங்கே இருக்கிறாரோ அவர்கிட்ட இடம் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துக்கு போக போகிறோம். பாதை மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறோம். அங்கால தான் டவுன் இருந்தது. ஸோ இங்கால என்ன இருக்குன்னு தெரியல. போயிட்டு அவங்கள சந்திச்சுட்டு முதல்ல சாப்பிடுவோம். படிவம் மணி இப்போ ரெண்டு மணி ஆகுது. எங்களோட நண்பர் வந்து வந்துட்டார். ஹாப்பி தீபாவளி. ஸோ இவர் தான் தோட்டத்துக்குள்ள சமைச்சோன்னு இருக்கிறாரா? நான் தோட்டத்துக்குள்ளானே ரைட்டு போய் பார்ப்போமே என்னென்ன சமைச்சிருக்கிறாருண்டா. இந்த சின்ன பிள்ளையில சப்பாத்து வந்து விழுத்தி போட்டோம். அவர் சமூக சேவையாளருங்களை தான் சங்க நிற்கிறார், எடுத்து கொடுக்குறார். அதோ வந்து சேர்ந்தாச்சு. ஒரு அழகான தென்னங்காணி, சுற்றி தென்னங்காணிக்குள்ள ஒரு குட்டி வீட்டுக்குள்ள சின்ன பொடியல். அண்ணன் இந்த பொடியெல்லாம் சமைச்சோன்னு இருக்கிறாங்க. எங்கட புலிக்குட்டி வரார், இன்ஸ்பெக்டர் புலிக்குட்டி. சார் இன்றைக்கு டியூட்டி இல்லையா உங்களுக்கு?
Duty leave.
லீவா? ரைட், ஆள் நல்ல வெறும் மேலோட நிற்கிறார். வெக்கப்படாத எங்கள் மக்களை பார்த்துட்டேன். ஸோ எல்லாரும் வந்து களைச்சி போட்டோம். தவிச்ச வாக்கி தண்ணி தர போகிறாங்க. மறுபடியும் தண்ணி எடுத்துட்டு வரார். இந்த காணியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்கே சமையல் அரம்புறமாக நடந்துருக்கு. தம்பியாக்கள் எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஹாய், தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க. எல்லாம் வெக்கப்படுறாங்க. அப்படி இவர் வந்து தேங்காய் திருவல், உருளைக்கிழங்கு, வெங்காயம். தம்பின்ற பேர் என்ன? உங்களோட பேர்? குமார். உங்களோட பேர்?
சாந்தி.
சாந்தீஸ். ரைட். இல்லை, கோழியெல்லாம் ரெடியாக இருக்குது. நாட்டுக்கோழி என்ன?
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி. எங்கால சோறு
மாட்டுறச்சி ஒரு ஆள் இல்லை.
மாற்றச்சியும் இருக்கா? பார்த்தீங்களோ பேக்காட்டி போட்டியது. அண்ணா வணக்கம். அண்ணா சோறு தான் வைக்கிறீங்களா?
தேக்காட்ட மரம் அங்க இருக்கு சொப்பினுக்கு.
ரைட் ரைட். அப்போ வந்ததுக்கெல்லாம்
சுமி வாங்க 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 வட்டியா ஒரு நாள் தான், ஒரு நாள் இல்லை.
புளிக்கட்டி முதல்ல இருந்து சும்மா நிற்கிறாரு, ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை. கறியை பார்க்க சும்மா வாய் பணம் வணக்குது. வந்த களைப்புல எங்களோட பொடிக்கல பாருங்க குழந்தைகள். ஐயோ பாவம், ஓடிக்கொண்டு வந்த மாதிரி களைப்பில் இருக்கிறாங்க. லைசன்ஸ் இல்லை ரெண்டு கலருட்டு. ஆ பிடிங்க சார். அவன் இங்கே இதில் நாங்கள் கை வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா கறி எல்லாம் செம்மையாக இருக்குது. டேய் புது சொல்லாத மறையண்டு என்னோட போலீஸில் கேஸ் போட்டுருவாங்க. அது மறை இல்லை, சும்மா சொல்கிறாங்க. கோழி தான், கோழியும் மாடும். பொடியெல்லாம் வேறு நல்லா சமைச்சு முதல்ல பசிக்குன்னு சாப்பிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் மெதுவாக பசிக்குன்னு சொல்லிட்டு நாங்களாம் ரெண்டாம் கட்டடிக்கணுமே.
மூண்டண்ணா மூன்று.
மூண்டாங்கட்டியா? ரைட். அப்படிதான் இருக்கு சாப்பாடும். வேறு சாப்பிட்டு களைச்சி போட்டார். கோபாலு எப்படி சாப்பாடு?
அந்த அந்த அறுசுவை என்பார்கள் அந்த மாதிரி.
அறுசுவை என்பார்களே. பெப்சியா?
ஆ.
எங்கட சிநேகிதம் வந்து சொல்ல மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி போட்டு எங்களுக்கு தெரியாம வந்து நிற்கிறான் பாருங்க. ஓசு பிரசாந்த், அதை அவர்கிட்ட சிநேகிதங்கள் முழுக்க கூட்டிட்டு வந்திருக்கிறார். அடே ஹாப்பி தீபாவளி. அடே சாப்பிட்டு நல்ல வடிவா முடிச்சிட்டு சிநேகத்தின் வீட்டை வந்துட்டு பீச்சுக்கு போலாம்னு இருந்த நாங்கள். இந்த மழை எங்கட தீபாவளியை ஃபன் பண்ண விடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் பொடியெல்லாம் மோமெல்லாம் கழுவிட்டு படுக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு என்னென்ன போறோம்னு எங்களுக்கு தெரியாம கிடக்கு. முருவா மழை கொஞ்சம் நின்றுச்சுன்னா நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு அந்த பீச்சையும் இருக்கா வீடியோ எடுத்து காட்டிட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்களா அந்த ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு முல்லைத்தீவு பீச்சுன்னு சொல்லிட்டு அந்த போட்டெல்லாம் எழுதி. ஸோ அதுக்கு தான் போக போகிறோம். மழை விடுற மாதிரி தெரியல, அடிச்சு ஊத்துது. பாப்போம் விட்டா அப்புறம் போயிட்டு எடுத்து போடுறேன்னா.
அங்க மழை இல்லை வீட்டு.
பீச்சுக்கு போகிறதுக்கு பிள்ளைகள்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ நாங்க முல்லைத்தீவு பீச்சுக்கு வந்துட்டோம். இதுக்குத்தான் வீடியோக்கள்ல பார்த்தோன் இருந்த நாங்கள். என்ன சனம் அப்பா. இந்த பார்க்கிங் காசோ
சரி, வாங்கி வாங்கி பண்ணலாம். இந்த கரையா பண்ணலாம், இந்த கரை.
அப்படியே என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் எடுத்துட்டு வடிவா.
அம்மா ஒட்டுமொத்த சனமும் ஒரு நாளும் ஒரு கொழும்பு கோல் பேஸ்ல பாத்துருக்கலாம் இவ்வளவு சனத்தை. ஆனா எங்கடா முல்லைத்தீவுல பாருங்க எவ்வளவு சனம். நாங்க பாருற காட்டுறோம் அங்க இருந்து. இவ்வளவு சனம் இருக்குமென்னு எதிர்பார்க்கவே இல்லை நாங்களா. வேறு லெவல்ல. போகவே தேவையில்லை, அதே வந்துட்டு வருது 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 வருது. பாத்தீங்களா? நீங்களும் வாங்க முல்லைத்தீவு பீச்சில் ஃபன் பண்ணிட்டு போங்க. குடும்பம் குடும்பமா தீபாவளிக்கு வேறு லெவல்ல கலகி கொண்டிருக்கணும். பார்க்கவே சந்தோஷமா இருக்குது உண்மையிலேயே. உள் சரி, ஊஞ்சலாட ஊஞ்சல். Happy birthday to you, happy birthday to you. படிங்க வேண்டாம், ஃபன் பண்றேன் பாஸ்.
காட்ட கடுப்பு ஏத்துறா. கண்ணுத்தேவ பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கழுப்பன உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா ஹிஜாப்பு எல்லாம் மறைஞ்சிட்டு போனா. என் பொண்டாட்டிய
கட்டரும்பு கண்ணா
கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கழுப்பன உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
மசிக்கருவாடு வட்டம் போட்டு ஆடு இது வனவில் ரோடு. கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு விடானி, இடிச்சா உசிறு போகும் தண்ணில ரிணி, மடிச்சா வெறும் பாண்டிச்சேரி நீ, வெறும் பாண்டிச்சேரி.
தீயோடும் ஒரு
என்னடாப்பா உன்னை பார்க்க கண்ணனாலா கடலைக்கு நான் வாரேன். உன் சொன்னா கண்ணுக்கு மையாக தாம்போற. உன்னை பார்க்க கண்ணனாலா கடலைக்கு நான் வாரேன். உன் சொன்னா கண்ணுக்கு மையாக தாம்போற. பிள்ளையில படுத்தாலும் கனவுல நீதானே, திருவல பிடியால தினங்குத்தி போறாயே, அமெரிக்க மாவால உண்டான உந்தேகம் அதனால் உருவாச்சு காதல் என்ன ஒரு தாகம். கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோயில் ஒத்தல நீவாடி தரிசனம் தார. கோட்டைக்கு முன்னால முனியப்பர் கோவில் ஒத்தல நீவாடி தரிசனம் தார. சுண்டுபுலி பூவே சுண்டி வச்ச தேரே பல பல போலே வளர்த்துறேன் நானே. சுண்டுபுலி பூவே சுண்டி வச்ச தேரே பல பல தோலே வளர்த்துறேன் நானே.
நான் வளர்த்த ஆசையெல்லாம் மேடை ஏறுமா, நாலு திசை சந்திப்பு போல் பாதை மாறுமா, காலநிலை மாறுமடி காதல் மாறுமா, மாறுவது உண்மையுள்ள காதல் ஆகுமா, என் எண்ணத்தில் பல வண்ணங்கள் அது உன்னால் வந்ததே, நீ இல்லாமல் அது ஒவ்வொன்றும் அடி கண்ணீர் சிந்துதே, என் காதல் ஓடம் கரை சேராமல் கடலில் நிற்குது. சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் என்னும் இருளே, சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் என்னும் இருளே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி. நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன். என் வான்மதியே நீயே சொன்னாலும் நான் கேட்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே நெஞ்சில் என்னும் இருளே, சொல்லு சொல்லு நிலவே நெஞ்சில் என்னும் இருளே.
இதோட படம் வந்து
வேற லெவல்ல பாட்டெல்லாம் பாடி ஃபன் பண்ணி போட்டு அழைச்சு போய் ஐஸ்கிரீம் குடிக்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் எங்களோட பொஸ்ஸா வாங்கி தர போறார். சோறு தந்த தெய்வம் எங்களுக்கு, சோறு தந்த தெய்வம் ஐஸ்கிரீம் வாங்கி தர போகுது. வருது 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 வருதா? எல்லாரும் ஐஸ்கிரீம் குடிக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் போயிட்டு வரோம். வாகனத்துல கொண்டு ஏற்றா போன கொடுக்குறார். எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துகள். என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் சரி ஐஸ்கிரீம் கிடைக்குதா? எல்லாரும் ஐஸ்கிரீம் கிடைக்குதா? கிழிஞ்சல் இடுப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி, அவ சுராங்கண்ணி பாடும் மச்ச கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. இவ சுராங்கண்ணி பாடும் மச்ச கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி அல்போனி, அவ தொட்டு புட்டா அது ஊஞ்சாண்டு. மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு கண்டு மரத்தை போல உன்னை சுமக்கும் கண்ணு. சலோமியா சலோமியா சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழமினு காலுடா, வர ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா. நன்றி மக்களே. மறக்காம Mj senthuran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
எனக்கு.
எங்கட அணியில வந்து கூடிய சீக்கிரம் சேருவேன்னு நினைக்கிறேன். நான் முழு பாட்டும் ஆள் தான் பாடினது. சேர்ந்தாச்சு சேர்ந்தாச்சு, நான் கடுப்பாயிட்டார், சேர்ந்தாச்சு. அடுத்த முறை நிறைய வீடியோக்குள்ள ஆள் மூலம் பார்க்கலாம். டேய் அழிச்சு விடுறாங்க.